தொல்பொருள் தளங்களை பார்வையிட சிறுவர்களுக்கு இலவச அனுமதி. சாட்சியமளிக்க சோமரட்ன ராஜபக்ச தயாரெனில் அரசாங்கம் வழி செய்ய வேண்டும், எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு இருபத்தோராம் திகதி. ரஷ்ய எண்ணெயை கொள்வனவு செய்யும் இந்தியாவுக்கு வரி உயர்த்தியது அமெரிக்கா. பாராளுமன்ற உறுப்பினர்களின் காப்பீட்டுத் தொகையை குறைப்பதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. தற்போது ஒரு மில்லியன் ரூபாய் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு காப்பீட்டுத் தொகையாக வழங்கப்படுகிறது. அதனை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக குறைப்பதற்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால முன்வைத்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. மத்திய கலாச்சார நிதியத்திற்கு சொந்தமான இருபத்தாறு தொல்பொருள் தளங்களை பார்வையிட பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறார்களுக்கு இலவச அனுமதி வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உள்ளூர் சிறார்களிடையே பாரம்பரியத்தின் மீதான மதிப்பை ஏற்படுத்துவதும் தேசிய பாரம்பரிய இடங்கள் குறித்த விழிப்புணர்வை அதிகரிப்பதும் இதன் முதன்மை நோக்கமாக காணப்படுகின்றது. இந்த தீர்மானத்தின்படி சிகிரியா, ஜாப்பகுவம், தம்புள்ளை உள்ளிட்ட மத்திய கலாச்சார நிதியத்துக்கு சொந்தமான இருபத்தாறு தொல்பொருள் மதிப்புமிக்க தளங்களை நுழைவுச் சீட்டின்றி உள்ளூர் சிறார்கள் பார்வையிடலாம். மேலும் வரையறுக்கப்பட்ட நிபந்தனைகளின் கீழ் வெளிநாட்டு சிறார்களுக்கும் இலவச நுழைவு அனுமதி வழங்கப்படவுள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார துணை அமைச்சர் கமகேதர திசாநாயக்க தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பில் சர்வதேச நீதிமன்றில் சாட்சியமளிக்க தான் தயார் என சோமரட்ன ராஜபக்ச தெரிவித்திருந்தால் அதற்கு அரசாங்கம் வழி செய்து கொடுக்க வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு சோமரட்ன ராஜபக்ச உடைய நீதிமன்றத்திலே சொன்ன கூட்டின் பிரகாரம் முதலிலே பதினைந்து எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இப்போ தற்செயலாக கண்டெடுக்கப்பட்டதில் இருந்து இந்த அகழ்வு பணிகளிலே இன்னும் கூடுதலாக நூற்றுக்கு மேற்பட்ட எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்படுகின்றன. செம்மணி என்று சொன்னாலே சோமரட்ன ராஜபக்சவுடைய அந்த நீதிமன்றத்திலே அவர் கூறியதில் இருந்து எழுந்த ஒரு விடயம் இப்பொழுது அந்த உண்மை நிரூபணமாகிக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் வீரகேசரியிலே அவர் இது சம்பந்தமாக தான் சாட்சியம் கொடுக்க தயார், ஒரு சர்வதேச மன்றுக்கு நான் சாட்சியம் கொடுக்க தயார் என்று சொன்னதாக செய்தி வந்திருக்கிறது. அந்த செய்தி உண்மையானால் அதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும். சர்வதேச மன்றொன்றிலே அவரை நிறுத்தி அவருடைய கூற்றுக்களை பெற்று அவர் சொல்லுவது ஓடு ஒத்துப்போகிறதான இந்த தடயங்களை கண்டுபிடிக்கிற விடயங்கள் ஒத்து பார்க்கப்பட வேண்டும்.
பாராளுமன்ற அமர்வில் சபாநாயகர் குறுக்கிட்டதால் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறீதரனுக்கும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவுக்கும் இடையில் இன்று வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதன்போது கோபமடைந்து கருத்து வெளியிட்ட ஸ்ரீதரன், நான் கதைக்கும் போது இவ்வாறு தடுக்கக்கூடாது, நீங்கள் மற்ற உறுப்பினர்களுக்கு நேரம் வழங்குகின்றீர்கள், எனது இரண்டாவது வினாவை தடுக்க வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
කිරීමක් විතරයි ලබා දෙන්නේ හැම මන්ත්‍රීවරයෙකුටම විසිහත දෙක යටතේ. ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා පොයින්ට් ඔෆ් ඕඩර් එක මොකද්ද?
இப்படி தடுக்க கூடாது.
ඔබතුමා
நீங்க மற்றாக்களுக்கு கொடுக்குறீங்கள், எந்த ரெண்டாவது வினாவை நீங்க தடுக்க கூடாது.
නෑ නෑ ඔබතුමාට එක අවසරයක් දුන්නා.
இல்ல, தயவு செய்து நீங்க ஸ்பீக்கர் அப்படி தடுக்க கூடாது.
ඔව් නෑ, ඔබතුමාට එක අවසරයක් දුන්නා. නෑ. ගරු නියෝජ්‍ය ආරක්ෂක නියෝජ්‍ය අමාත්‍යතුමා.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து தப்பிச் செல்ல திட்டமிடுதல் உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய பாதாள உலக கும்பலின் தலைவரும் போதைப் பொருள் கடத்தல்காரரான ஹரக்கட்டா என அழைக்கப்படும் நத்துன் சிந்தக விக்ரமரத்ன என்பவர் உட்பட ஐந்து பேருக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீவ நிசங்க முன்னிலையில் இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஹரக்கட்டா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் போலீஸ் அதிகாரி ரவிந்து சந்திப்பு குணசேகர, தினேஷ் தரங்க, ருவான் சாமர, மிதிகம ருவன் மற்றும் சஞ்சீவ அபேசிங் ஆகிய ஐந்து பேருக்கு எதிராகவே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டதை அடுத்து பிரதிவாதிகளின் கைரேகைகளை பெற்றுக்கொண்டு விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது. நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாடு எதிர்வரும் இருபத்தோராம் திகதி மதுரையில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி நடத்த ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும், மாநாட்டிற்கு அனுமதி பெறுவதற்காக மதுரை மாவட்ட போலீஸ் தலைமை அலுவலகத்தில் மனு அளித்த போது இருபத்தேழாம் திகதி விநாயகர் சதுர்த்தி வருவதால் மாநாடு நடைபெறும் திகதியை மாற்றியமைக்குமாறு போலீஸ் தரப்பில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. இந்நிலையில் எதிர்வரும் இருபத்தோராம் திகதி மாநாடு நடைபெறும் என தமிழக வெற்றிக் கழகம் அறிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெயை கொள்வனவு செய்யும் இந்தியாவுக்கு எதிராக கணிசமாக வரிகளை உயர்த்துவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் அவர் இதனை பதிவிட்டுள்ளார். ரஷ்யா நடத்தும் போரால் உக்ரைனில் எத்தனை பேர் கொல்லப்படுகின்றார்கள் என்பது குறித்து இந்தியாவுக்கு கவலை இல்லை என அவர் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரி இருபத்தைந்து சதவீதமாக அதிகரிக்கப்படுவதாக கடந்த சில நாட்களுக்கு முன்னர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் கொள்வனவு செய்வதற்கு அதிக வரிகள் விதிக்கப்படும் என்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் அச்சுறுத்தல் நியாயமற்றது என இந்தியா அறிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதியின் அண்மைய தீர்மானங்கள் தொடர்பில் கருத்துரைக்கும் போதே இந்திய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இதனை தெரிவித்துள்ளார்.